அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அட்சய லக்னமாக போகும். நம்மளுக்கு எத்தனை வயசு வருதோ அதற்கு தக்க நம்மளுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற அந்த லக்னம் வந்து நகண்டு நகண்டு போகும். இப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சில அட்சய லக்னக்காரர்கள் தன் வாழ்க்கையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சில கிரகங்கள் இணைவுகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை வந்து தடுமாறும். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா 2 கிரகங்கள். அதென்ன காளிமுத்து 2 கிரகம், 9 பேரை 2 பேரை பற்றி மட்டும் ஏன் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னோம்னா, குரு பகவான் அப்படிங்கிறவரும் சனி பகவான் அப்படிங்கிறவங்களும் 2 பேரும் ஒரு சிலருடைய ஜாதகத்தில் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து திருப்தி அடைவதில் வந்து காலதாமதம் ஆகும். தன்னிறைவு அப்படிங்கிறது கிடைக்காது. எப்படி எது கொடுத்தாலும் எனக்கு பிடிக்கல பிடிக்கலம்பாங்க, சரிங்களா? அது வந்து சிறு வயசுலேருந்து இறப்பு காலம் வரைக்கும் அது தொடரும். தன்னிறைவு அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானும் குரு பகவானும் 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாகவோ அவங்களோட அட்சலக்கத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து இன்னும் கஷ்டமாக இருக்கும் அந்த 10 ஆண்டு காலத்தை கடந்து செல்வது வரைக்கும், சரிங்களா? அப்படின்னா ஏதாவது ஒரு உதாரண அட்சலக்கணம் சொல்லுங்களேன் அப்படின்னோம்னா, உதாரணமாக நம்மளுக்கு வந்து 12 அட்சலக்கணம் இருக்குது. அதில் கடகத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? கடகத்துக்கு உள்ள முதல்ல இயங்குற என்ன நட்சத்திரம் இயங்கும்னா புனர்பூசம் 4ன்னு இயங்கும். அது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். கடக அட்சலக்கணத்திற்கு தனுசு அப்படிங்கிற வந்து நம்மளுடைய 6ஆம் வீடு, சரிங்களா? அப்போனா குரு பகவான் வந்து 6ஆம் ஆதிபத்தியம் பெற்றவராகிறார். அதே கடக அட்சலக்கணத்திற்கு புனர்பூசம் 4 முடிஞ்சதுக்கப்புறம் பூசம் 1 2 3 4ன்னு 4 வருடம் 5 மாதம் 10 நாட்கள் இயங்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். இவர் வந்து கடக அட்சலக்கணத்திற்கு 8ஆம் அதிபதியும் கூட. இப்படி 6ஆம் அதிபதியாக இருக்கிற குரு பகவானோ 8ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவானோ ஜாதக கட்டத்தில் ஏதாவது ஒரு கட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப தடுமாறுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது கடக அட்சலக்கணம் 8ஆம் இடமா இருக்கிற கும்பத்தில் நம்முடைய சனி பகவானும் குரு பகவானும் இணைஞ்சு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு அனுமானத்துக்கு. அப்படி வச்சுக்கிட்டோம்னா அவங்க வாழ்க்கை வந்து இந்த கடக அட்சலக்கணம் போகிறப்ப ரொம்ப தடுமாறும், சரிங்களா? அப்போனா அந்த நேரத்தில் தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பயன்படும். அதாவது நம்ம வாழ்க்கையில் அட்சலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைந்து எந்த கட்டத்தில் இருந்தாலும் அவனுடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக 6ஆம் இடம் 8ஆம் இடத்துல இருக்கிறப்ப தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக 8ஆம் இடத்துல இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் விருதுர் பூர்ணமூர்த்தி ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்குரிய வருமானம் வரும்படியாக நம்முடைய தொழிலை தேர்ந்தெடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது ஒரு பிரச்சனைக்குரிய இடம். அங்கேருந்து தன்னுடைய பார்வை வீச்சுனால 2ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போனா குடும்பம், வருமானம், இது படிப்பு, இது சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்குன்னு இருக்குது. அப்போ நம்ம பிரச்சனைக்குரிய வருமானத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தாலும் தன்னிறைவு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குமானா இருக்காது. ஏன்? குரு வந்து மேன்மையானவர், சனி வந்து தன்னுடைய எண்ணங்களால் கர்ம நிலையை கரெக்டாக செய்யக்கூடியவர். அப்படி இருக்கும் பொழுது ஜாதோட எண்ணங்கள் பார்த்திங்கன்னா தரம் தாழ்ந்தே இருக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கொரோனா லாக்டவுன் டயத்தில், சரிங்களா, கோச்சார குரு பகவானும் கோச்சார சனி பகவானும் தனுசில் தான் இருந்தாங்க. அப்போ அந்த உலக மக்கள் ஃபுல்லாக எப்படி நினச்சாங்க? தன்னுடைய எதிர்காலத்தை நினச்ச மன பயம், தன்னுடைய தொழில் எப்படி நடத்த போகிறோம், தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வழி நடத்த போகிறோம், நம்ம வாழ்க்கையுடைய சிந்தனை எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணங்களும் எதிர்மறையான எண்ண கருத்துக்கள் வந்து அதீதமாக இயங்கின காலம் அது. ஏன்? சனியும் குருவும் இணையும் பொழுது ஒரு சந்தனம் இருக்குதுங்க, பக்கத்தில் அழுகி போன ஒரு பொருள் இருக்குதுங்க. எதுங்க அதிகமாக மணக்கும்? சந்தனமாக மணக்கும். அழுகி போன பொருளோட வாடை தான் நமக்கு உடனே உணரப்படும். சரிங்களா? அதுபோல் நம்ம எந்த ஒரு கிரகத்தையும் தரம் தாழ்த்தி பேசலை. பொதுவாக ஒரு சில கிரக இணைவுகள் 12 கட்டத்தில் எங்கே இருந்தாலுமே டேஞ்சர். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானோ சனி பகவானோ இணைஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை நோக்கி சீர்தூக்கி செல்வதற்கு, தன்னிறைவு அடைவதற்கு கோயில் கோயில் சார்ந்த வழிபாடுகள் வந்து மிக முக்கியமாக தேவைப்படும். அவங்கள வந்து திருப்திப்படுத்தவே முடியாது. ஒரு உதாரணத்துக்கு நம்மளை மாதிரி ஆள்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க. அந்த குரு சனி இணைவு இருக்கும், ஜாதக பலன் சொல்லுவோம், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆ சரிங்க சார், சரிங்க சார் அப்படிம்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கல சார் அப்படிம்பாங்க. ஆனால் அது நடந்திருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து டைரி எழுதுகிற பழக்கம் உண்டா அப்படின்னு நம்ம கேட்போம். கேட்டோம்னா அவங்க எழுதின டைரியை ரெஃபர் பண்ணாலே அவங்களோட குணாதிசயம் வெளிப்பட்டுரும். சரிங்களா? நம்ம ஏன் சொல்கிறோம்னா, அவங்க வந்து நெகட்டிவ் பாயிண்ட்ஸை வந்து வேகமாக அப்சர்வ் பண்ணுகின்ற தன்மையில் வந்து இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு கருத்துக்களையும் இலகுவாக வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது வந்து அந்த கிரகங்களோட இயக்கங்கள். அதாவது தந்தையினால் கொடுக்கப்படுகின்ற கர்ம வினைகள் கிரகங்களாக ஜாதக கட்டத்தில் பிரதிபலிக்கும் அப்படின்னு நம்ம ஆசிரியர் உயர்திரு பொறுமத்தையா சொல்லுவாங்க. அதனால் இப்படிப்பட்ட கிரக இணைவுகள் உள்ளவங்களோ, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி கடகாட்சி லக்னம் போகுது அப்படிங்கிறவங்களோ கொஞ்சம் வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? இதே மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னொன்று மகராட்சி லக்னம் போகுது அப்படின்னா நம்மளுடைய அட்டமாதிபதி யார் ஆகிடுவார்னா சூரியன் ஆகிடுவார். அந்த சூரியமான நட்சத்திரங்கள் தான் முதல்ல எடுத்தோன்னா உத்திராடம் 2 3 அப்படின்னு இயங்கும். 2 3 4 இருந்தாலும் நம்ம பயம் கொள்ள தேவையில்லை. சரிங்களா? இருந்தாலும் இந்த சனி குரு அப்படிங்கிற வந்து ரொம்ப நம்மளை வந்து எதையுமே உணர முடியாத அளவுக்கு மனசை வந்து இறுக்கத்தன்மையை கொடுத்து நம்மளுடைய வந்து சிந்தனைகளை தடுமாற வச்சு நம்மளை வந்து அப்படியே அடங்கி ஒடுங்கி இருக்க வைப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து உணர முடியும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து முக்கியமாக இந்த லக்கணம் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.